ரொம்ப அனாச்சாரம் கலந்துருத்துன்னு வச்சுக்கோங்க, அப்போ அசுத்தி ஆயிடுத்து. அசுத்தி போகணும், சுத்தமாகணும்னா என்ன பண்ணணும்னா பஞ்சகவ்யம் சாப்பிடணும்னு சொல்லியிருக்கான். பஞ்சகவ்யம் சாப்பிடணும்னு நினைக்கச்சே முகம் சுளிக்கிறோம், ஐயோ பஞ்சகவ்யமாக சாப்பிட்ணும் அப்படின்னு தோன்றுறது. இப்போ வரக்கூடிய பலன் என்ன கேட்டால் சுத்திங்கிறது, அது நமக்கு தேவையாக இருக்குது. ஆனால் உபாயமாக இருக்கிற பஞ்சகவ்யம் சாப்பிடணுங்கிறது கஷ்டமாக இருக்குது. பஞ்சகவ்யம் சாப்பிடணுங்கிறதுக்கு பதிலாக திருக்கணம் பண்ணி பெருமாளுக்கு அம்சம் பண்ணிட்டு சாப்பிடணும்னு சொன்னால் நல்லா இருக்குமே. இல்லை இந்த மாதிரியாக தேன் முதலானதெல்லாம் எல்லாத்தையும் கலந்து ததி மது கிருதம் இதெல்லாம் கலந்து மது வர்க்கம்னு ஒன்று பண்ணுவாள், பெருமாளுக்கு சமர்ப்பிப்பாள். அதனால் மது வர்க்கம் சாப்பிடணும்னு சொன்னால் பரவாயில்ல, பஞ்சகவ்யம் சாப்பிடணும்னு சொல்கிறாளேன்னு உபாய தசையில் உபாயத்தை அனுஷ்டிக்கும் போது நமக்கு அது பிடிக்காத போகும். ஆனால் கூட பலன் நமக்கு தேவை, அதுக்காக அந்த உபாயத்தை அனுஷ்டானம் பண்ணுறோம். ஆனால் சரணாகதிங்கிறது அப்படி கிடையாதான். உபாய அனுஷ்டானமே நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. பக்தி யோகமும் அப்படிதான். பக்தியோகம் பண்ணுற ஆளுக்கு பஜன சுகம் ஏகஸ்ய விபுலம்ங்கிறார் சுவாமி. அவன் பக்தியோகம் பண்ணுறவனுக்கு அந்த சுகம் ரொம்ப அதிகம்ங்கிறார், சாதாரணம் கிடையாது. மோட்ச சுகத்தை காட்டிலும் அதிகமாக இருக்குமா. அந்த மாதிரி சரணாகதி பண்ணுறவனுக்கும் சரணாகதி தானே உபாயம். அந்த உபாயங்கிறது ரொம்ப பிடிச்சதாக இருக்குது, பிடிக்காத உபாயம் இல்லை. சரணாகதியே பண்ணலாம் போல இருக்கேன், நிறையா பண்ணிட்டு இருக்கலாம் போல இருக்கே. ஒரு சுவாமி என்கிட்ட கேட்டார், சுவாமி சரணாகதி ரொம்ப நல்ல விஷயம், ரொம்ப நன்னா இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. என்ன பெருமாள் கிட்ட நம்மளை சமர்ப்பிக்கிறோம், ஒரு 10 நிமிஷம் ஆறுது, அப்போ சந்தியாவந்தன் மாதிரி இதையும் தினம் பண்ணால் என்ன? அவருக்கு என்ன சந்தேகங்கன்னா, இதை நித்தியமும் பண்ணணும்னு சொன்னால் அழகாக இருக்கும். நித்தியம் சந்தியாவந்தனம் பண்ணணும், நித்தியம் திருவாராதனம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி மோட்சத்துக்கு போகிற வரைக்கும் நித்தியம் சரணாகதி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் என்ன குறைஞ்சி போச்சு? ஆனந்தமாக பண்ணிட்டு இருக்கலாமே. நித்தியம் ஒரு 10 நிமிஷம் பெருமாள் சந்நிதி முன்னாடி வந்து ஸ்ரீமன் நாராயண சரணம் சரணம் பிரபத்தே அப்படின்னு சொல்லி அவன் திருவடியில் நம்ம சமர்ப்பிக்கிறதுங்கிறது ஒன்றும் பெரிய கஷ்டமான காரியம் இல்லையே. இதை தினமுமே பண்ணலாமே, இது எனக்கு பிடிச்சிருக்கு, இது எனக்கு நித்தியம் பண்ணணும்னு ஆசையாக இருக்கேன். அப்படி இருக்கிறது சாஸ்திரம் என்ன தடுக்கிறது, ஒரு தடவைக்கு மேலே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏன்னா அது சரணாகதி ஸ்வபாவம் அப்படி. ஏன்னா விஸ்வாசம் பூர்த்தியாக இருக்கிறபடினாலும் ஒரு தடவை பண்ணபடினாலே பகவான் மோட்சம் கொடுத்துட்றான்ட்டு ஆயிட்டபடினாலே இனிமேல் பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாதுன்னு ஆயிடுது. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த சரணாகதி, நான் நித்தியம் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறாரு. பண்ணக்கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்லியிருக்குப்பா. அப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்னா பெரியவாள்லாம் அழகாக ஒரு விஷயம் சொல்லியிருக்கா. ஒன்றும் வேண்டாம், நீ முன்னாடி பண்ண சரணாகதி நித்தியம் நினச்சி பார்த்துக்கோ. நினச்சி பார்த்தோன்னா அதுவே ஆனந்தமாக இருக்கும்.
அதனால்தான் திருமந்திரம், துவயம், சர்மஸ்லோகம் இதெல்லாம் ஜபமாக வச்சுருக்கா. இதெல்லாம் திருமந்திர ஜபம், சர்மஸ்லோக ஜபம், இதெல்லாம் கட்டடில் வாச்சகத்தால் கலங்கா நிலை பெற்றனமே. ஆஹா, ஆச்சரியமாக துவயமந்திரம் இருக்குது, ஆச்சரியமாக சர்மஸ்லோகத்தில் பெருமான் கண்ணன் சாதிச்சிருக்கான், அதனால் நமக்கு என்ன குறை இருக்குது, நமக்கு ஆச்சாரியால் சரணாகதி பண்ணி வச்சிருக்கா அப்படின்னு அதை நினச்சிண்டு அந்த சந்தோஷத்தில் இருக்கா மொழியும் அப்படின்னு பெரியவா சொல்லியிருக்காங்க நமக்கு. அதனால் ஒரு குறவும் இல்லை. அந்த ரீதியில் உபாயம் கூட பலத்தோட போட்டி போடுறது. ஏன்னா பலம் போக்கியமாக இருக்க மாதிரி உபாயமும் போக்கியமாக இருக்குது. அதையும் அனுபவிச்சுன்னு அதை நினச்சே நாம் சந்தோஷமாக இருக்கலாம் போல இருக்கு. பின்னாடி வர மோட்சங்கிறது இருக்கட்டும், இப்போ நான் சரணாகதி பண்ணியிருக்கேன் ஆச்சாரியன் கிட்ட, இந்த ஆத்மாவை பகவான்கிட்ட ஒப்படைச்சிருக்கேன், அப்போ பகவானோட கூட நான் இருந்துன்னு இருக்கேன். பகவான்கிட்ட ஒப்படைச்சாச்சுன்னா பகவானோட கூட இருக்கேன் தானே அர்த்தம். பகவானுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு பகவானோட கூட இருக்கேங்கிறது பெரிய ஆனந்தம். எப்படியானால் நமக்கு ரொம்ப பிடிச்ச ஒருத்தர், நமக்கு எல்லா விடத்திலையும் ஏற்றதான ஒருத்தர், அப்படி ஒருத்தர் நம்ம விவாகம் பண்ணிட்டு அவர் கூட நல்லபடியாக கொடுத்தணும், நல்ல குணசாலியாக இருக்கக்கூடிய ஒருத்தர், அவர் நமக்கு ஏற்றவர் மாத்திரமில்லை, நமக்கு உரியவராகவும் இருக்கக்கூடிய ஒருத்தர், நமக்கு சேஷியாகவும் இருக்கக்கூடியவர், அவருக்கு சேஷனாக இருக்கிறது எனக்கு பிடிச்சிருக்கு. அப்படிப்பட்ட ஒருத்தர் விவாகம் பண்ணிட்டு அவரோட கூட குடும்பம் நடத்தினோன்னா நமக்கு நினைப்பே ரொம்ப ஆனந்தமாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரியாக சரணாகதிங்கிறது பகவான் நமக்கு ஏற்றவர் ஆனபடினாலே, அவர் திருவடியிலே என்னை நான் ஒப்படைத்தபடியினாலே அந்த சரணாகதி பற்றிய நினைவு இருக்கோ இல்லையோ, அதுவே பரம சந்தோஷம் நமக்கு. அதனால் பின்னாடி வரக்கூடிய பலன்கிறது இருக்கட்டும், இந்த உபாயமே பரம போக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு உபாயம்.